Mayuri TV வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஷாம்லா. இந்த 9 நாள் தேரோட்ட திருவிழாவில் மூன்றாவது நாளாகிய இன்று நம்ம அதே மாதிரி நேயர்கள்கிட்டையும் பக்தர்கள்கிட்டையும் சில கேள்விகளுக்கும் அது கோவிலுடைய வரலாறு சம்பந்தமான கேள்வி மற்றும் சிறப்பம்சங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், உங்கள் பேர், எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் முருகவேணி, எங்கள் வீட்டுக்கார பேர் வைரமுத்து.
நீங்கள் இந்த கோவிலுக்கு வருஷம் வருஷம் வந்துடுவீங்களா?
இல்லை, இது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோவிலை பார்க்குறதுனால உங்களுக்கு என்ன ஃபீல் இருக்குது?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குது. வரும்போது எப்படி இருக்கும்னு தெரியல, வந்தோடனே நல்லா இருந்தது. அம்பாள் நல்லா கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. சிவன் நல்லா திருப்தியாக இருந்தது. பெருமாளும் நல்லா இருந்தது. அதில் அந்த சவுண்டு வருதுல்ல, அது இது ஃபஸ்ட் டைம் நான் கேட்குறேன். அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த தேரோட்டத்துக்கு வந்திருக்கீங்களா?
இல்லைடாம்மா, வந்ததில்லை. இதே ஃபஸ்ட் டைம்.
வரணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா?
மறுபடியும் வரணும்னு ஆசை இருக்குது.
ஏதாச்சும் இந்த டைம் வந்திருக்கீங்க ஃபர்ஸ்ட் டைம், ஏதாவது வேண்டியிருக்கீங்களா?
கண்டிப்பாக வேண்டியிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் முடிஞ்சால் நான் வந்து வருவேன், மறுபடியும் வருவேன். சரி சரி.
Thank you sir. உங்கள் பேர், எங்கேருந்து வந்திருக்கீங்க?
கிருஷ்ணமூர்த்தி பட்டர். இந்த கோயிலில் தான் பூஜை பண்ணுறேன். aani perunthiruvila ரொம்ப சிறப்பாக நடக்கும். 12 மாதத்தில் இதுதான் பெரிய திருவிழா. 5 தேர் ஓடுற ஒரே கோயில் நம்ம கோயில் தான். விநாயகர், சுப்பிரமணியர், சுவாமி, அம்பாள், சண்டிகேஸ்வரர். 10 நாளும் ரொம்ப கோலாகலமாக நடக்கும். மக்கள் பெருந்திரளாக வருவாங்க. வெள்ளிக்கிழமை therottam. அன்றைக்கி வந்து உள்ளூர் விடுமுறை. அன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் வருவாங்க. ஊரே நல்லா கோலாகலமாக இருக்கும். நெல்லையப்பர் வந்து சுயம்புலிங்கம். இது வந்து காந்திமதி அம்பாள் வந்து ஞானசக்தி கொடுக்கக்கூடிய அம்பாள். நம்ம கோயில் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலோட பெருசு 2 ஏக்கர் கோயில். ரொம்ப வரலாற்று சிறப்பு வாய்ந்தது. பாண்டிய மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. சுமாராக ஒரு 1500 வருடங்கள் இருக்கும்.
உங்களுக்கு இந்த கோவில் பற்றின வரலாறு தெரியுமா?
அது வந்து அதாவது அங்கே உள்ளே இருக்கக்கூடிய லிங்கம் வந்து மற்ற லிங்கம் மாதிரி சேப்பாக இருக்காது, கோடாலியால் வெட்டின மாதிரி இருக்கும். அது ராஜாவுக்கு அரண்மனைக்கு பால் கொண்டு போகிறாரு ராமக்கோடார்னு ஒருத்தர். அப்போ போகும்போது ஒரு இடத்துல மூங்கில் இது தட்டிடுது. தட்டி அந்த இடத்துல பால் பூரா கொட்டிடுது. டெய்லி ஏன் பால் குறையுதுன்னு ராஜா கேட்கும்போது, இந்த மாதிரி நான் வழக்கமாக ஒரு இடத்துல மூங்கில் தட்டிடுங்கிற போது கோடாலி எடுத்து அதை நீ அப்புறப்படுத்திட்டு உனக்கு இடைஞ்சலா இருந்தாங்க. ஆட்களை கொண்டு போய் வெட்டும்போது ரத்தமாக வருது. இப்போ லிங்கமாக காட்சி அளிக்குது. நான் இவ்வளோ பெரிய லிங்கமாக காட்சி அளிச்சா நீ கோயில் கட்டுவியான்னு கேட்குறாரு. அதாவது இந்த கோயிலை கட்டிய அரசர்கள் வந்து வம்சசேகர பாண்டியன், மன்மத பாண்டியன், நின்றசீர் நெடுமாற பாண்டியன், 3 அரசர்களால் கட்டப்பட்டது.
திருநெல்வேலியிலே பெரிய கோவில் இதுதான் அப்படிங்கையில இங்கே வேலை பார்க்குறீங்க அப்படிங்கையில உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
வேற
திருநெல்வேலியில் வசிக்கிறதே ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. தாமிரபரணி ஆற்றங்கரையில் இந்த ஊரில் இருந்தவங்க வேறு எங்கேயுமே போக மாட்டாங்க.
வேற எங்களுக்கு தெரியாத இந்த கோவிலை பற்றின ஏதாவது விஷயத்த சொல்வீங்க?
இசை தூண்கள் இருக்குது கோயிலுக்குள்ளே. படி ஏறணும்னா நீங்கள் தூண் தட்டிங்கன்னா 7 சுரங்கள் சத்தம், சரிகமாக பார்த்தீங்கன்னா 7 சவுண்டு கேட்கும். அதே மாதிரி பின்னாடி இருக்கிறது வந்து தல விருட்சம் மூங்கில். அப்புறம் அதில் வந்து தாமிர சபை இருக்குது. தமிழ்நாட்டில் 5 இடத்துல வந்து நடராஜர் நடனம் ஆடின இடம் திருநெல்வேலி, மதுரை, குத்தாலம், திருவிளங்காடு, சிதம்பரம். அதில் இது ஒரு இடம் தாமிர சபை. ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
நன்றி. உங்கள் பேர் எங்கேருந்து வரீங்க?
எஸ்எஸ் யாழினி, நான் விஎம் சத்திரத்துலேருந்து வரேன்.
இந்த கோவிலுக்கு வருஷம் வருஷம் வந்துடுவீங்களா?
ஆமாம்.
இப்போ தான் இந்த ப்ரோக்ராம்லலாம் ஜாயின் பண்ணியிருக்கீங்களா, இல்லை முன்னாடியிலேருந்தே பண்ணிகிட்டு இருக்கீங்களா?
இல்லை, முன்னாடியிலேருந்தே பண்ணிகிட்ருக்கோம்.
உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் நடக்கிறதுல ஏதாவது பிடிச்சது? ஆல்ரெடி ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்களா, இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு 20-25 இது பண்ணியிருக்கோம்.
முன்னாடியிலேருந்தே பண்ணிகிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு அப்போ இதை ரொம்ப பிடிச்சது தானே, அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா? உங்களுக்கு ஏன் பிடிக்கும், இதில் ஏன் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு அதை மாதிரி?
லைக் அப்ரிசியேஷன்ஸ்லாம் நிறையா இருக்கும், படிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அது
அப்புறம் இந்த கோயிலில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
சாமி தான்.
சரி, ஓகே, thank you.
Thank you.
வணக்கம் மேம், உங்கள் பேர் எங்கேருந்து வரீங்க?
தாழையூத்துலேருந்து வரோம். விஜயலட்சுமி.
வருஷம் வருஷம் தேரோட்டத்துக்கு வந்துடுவீங்களா?
வந்துடுவோம்.
உங்களுக்கு இந்த தேரோட்டத்தில் பிடிச்ச விஷயம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
எனக்கு அந்த கூட்டமாக இருக்கும்ல, அது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இந்த சவுண்டு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
வேறு உங்களுக்கு இந்த கோவிலை பற்றி ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக தெரியுமா?
இல்லை.
உங்களுக்கு இந்த கோயிலுக்கு வர்றதுனால கிடைச்சது, நிலைப்பட்ட வேண்டி கிடைச்சது அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்வீங்களா?
இது அதாவது ஒரு மனசில் ஏதாவது ரொம்ப நல்லா வேண்டிட்டு வந்தேன்னா அது கண்டிப்பாக நடந்துடும் எனக்கு.
Okay ma'am, thank you. வணக்கம் மேம், உங்கள் பேர் எங்கேருந்து வரீங்க?
சாரதா தேவி, மதுரையிலேருந்து வரோம்.
சார் பேர்?
ராமச்சந்திரன், மதுரையிலேருந்து வரோம்மா.
மதுரையிலேருந்து இவ்வளோ தூரம் நெல்லையப்பர் கோயிலுக்கு வர்றதுக்கான காரணம்?
ஆக்சுவலாக ஒரு மேரேஜுக்கு வந்திருந்தோம். அப்படியே சாமி தரிசனம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு.
இந்த வருஷம்தான் நீங்கள் கோயிலுக்கு வர்றீங்களா?
இல்லை, 2 3 நிறைய தடவை வந்திருக்கோம். 10-15 தடவை வந்திருக்கோம்.
நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வர்றீங்க, ஸோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
சிலைகள் இங்கே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. சிலைகளுடைய அம்சங்கள் நல்லா இருக்குது. ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் கேள்விப்பட்டேன். 1300 வருஷம் இந்த கோயில் கட்டி ஆச்சுன்னு சொன்னாங்க. 1300 வருஷங்கிறத வந்து கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. இப்போ கட்டுற பில்டிங் 100 வருஷத்துலேயே விழுந்துருது. இப்போ நம்ம கட்டுற பில்டிங் எல்லாமே ஒரு 100 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், 50 வருஷம் கூட தாங்க மாட்டேங்கிறது. இது 1300 வருஷம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஈஸ்வர சங்கல்பம் இல்லாமல் நடக்காது எந்த ஒரு காரியமுமே. அதுதான் அதில் வந்து தெரிஞ்சுக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.
Thank you. வணக்கம் மேம், உங்கள் பேர் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் பாளையங்கோட்டையிலேருந்து வந்திருக்கிறேன். சுவாமி நெல்லையப்பர் கோயிலுக்கு நான் 1.5 மாதமாக தியானம் பண்ணினேன். எனக்கு நெல்லையப்பர் தரிசனம் கிடைக்கல. இன்றைக்கி எல்லாம் சாமி கும்பிட நல்லா கிடச்சிது. பரதநாட்டியம் நல்லா இருக்குது, எல்லாமே ஓகே. சுவாமி நெல்லையப்பருக்கு ரொம்ப நன்றி.
வருஷம் வருஷம் தேரோட்டத்துக்கு வந்துடுவீங்களா?
வருஷம் வருஷம் நான் இந்த வருஷம் தான் நான் வந்திருக்கிறேன். வருஷம் வருஷம் நான் தூத்துக்குடியில் தான் இருந்தேன்.
ஆ,
இந்த வருஷம் எனக்கு வரவழைச்சிருக்கு வந்து நெல்லையப்பர் தான் என்னை வரவழைச்சிருக்காரு. சுவாமி நெல்லையப்பர்காரி மக்களுக்காக எல்லாரும் மிக்க வாழ்த்துக்கள், நன்றி.
இந்த கோவிலுக்கு நீங்கள் இத்தனை நாளாக வந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னா எதை சொல்வீங்க?
இந்த ஆணி உத்திர தரிசனம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆணி உத்திர தரிசனம். மற்றபடி வேறு என்ன விசேஷம்னு நமக்கு தெரியாது. நான் இந்த ஊரில் இருந்த கிடையாது, தூத்துக்குடி தான். ஒன்லி A1 Thoothukudi தான்.
ஆ,
மாதத்தில் ஒரு தடவை வருவேன். எனக்கு அந்த தரிசனம் கிடைக்கும். ஒரு இடத்துல வேலை பார்ப்பேன். கோயிலுக்கு போகிறீங்கன்னா போயிட்டு வாங்க அப்படிம்பாங்க. நெல்லையப்பர் தரிசனம். ஆனால் இருட்டு கடை அல்வா வாங்கி கொண்டு கொடுக்குறேன் தூத்துக்குடி மக்களுக்கு. இந்த வருஷம் எனக்கு கொடுத்ததுக்கு வந்து சுவாமியோட அருள். நான் நேற்று வேற வேலை பார்த்தேன். ஒரு இடத்துல எனக்கு வேலையை ராஜினாமா பண்ணிட்டாங்க. ஒரு ஸ்வீட் கடையில் வேலை பார்த்தேன். வேலையை விட்டு மொளா நின்றுட்டேன்ட்டார்.
6:30க்கு நான் இறங்கினேன். இன்றைக்கி நெல்லையப்பர் கோயில் நான் வருவேன் நான் நினச்சே பார்க்கல. திடீர்னு தான் வந்தேன். பார்த்துட்டு வருவோம், அவர் தரிசனம் கிடைச்சா கும்பிடுவோம், இல்லைன்னா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு ஒரு மனவேதனையில் நான் வந்தேன். சாமியோட தரிசனம் எனக்கு நல்லா கிடச்சிச்சு. அம்மா நல்லா கும்பிட்டேன். பரதநாட்டியம் ஒரு செக்ஷன் நல்லாவே A1 கிளாஸாக நல்லா ஓடும். எல்லாமே ஓகே. ஆணி தரிசனத்துக்கு ரொம்ப நன்றி. நன்றி, ரொம்ப நன்றி.
வணக்கம் சார், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
மனோஜ்குமார், கடையநல்லூர், குமந்தாபுரம்.
நான் டினுவதனா, கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்லேருந்து இவ்வளோ தூரம் வர்றதுக்கான காரணம்?
சாமி கும்பிடுறதுக்கு, கோயில் பற்றி, கோயிலை பார்க்கணுங்கிறதுக்கு.
இதுக்கு முன்னாடி தேரோட்டத்தில் கலந்துருக்கீங்களா?
இல்லை.
ஃபஸ்ட் டைமா? மொதல் டைம் வர்றதுனால உங்களுக்கு என்ன ஃபீல் இருக்குது?
நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
உங்களுக்கு இந்த கோவில் பற்றி தெரிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம்?
இல்லை, இந்த கோயில் வந்து பாண்டியர் காலத்தில் கட்டின ஒரு கோயில். எந்த கோயில்லையுமே இல்லாத அம்சங்கள்லாம் இந்த கோயிலில் நிறையாவே இருக்குது. இன்றைக்கி வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. நிறைய விஷயம் பார்த்துருக்கோம். எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து 28 வயசாச்சு. இன்றைக்கி தான் முத முறையாக கல்யாணம் முடித்து வந்திருக்கிறேங்க. ரொம்ப நிறைய பார்க்காத விஷயங்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த கோயிலுக்கு வர வேண்டிய ஒரு இடம் இது, நெல்லையப்பர் அப்படிங்கிறது.
கல்யாணம் முடிச்சு ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வரீங்களா?
ஆமாம், ஃபஸ்ட்டு இந்த கோயிலுக்கு தான் வரோங்க. ஆமாம்.
வேற உங்களுக்கு இந்த கோவிலோட வரலாறு பற்றி தெரியுமா?
இந்த கோயிலை பற்றி வரலாறு பெருசாக தெரியாது, இன்னும் கற்றுக்கணும். ஆனால் நிறைய விஷயங்கள் இருக்குது தெரிஞ்சுக்கிறது.
இதுக்கு முன்னாடி நீங்கள் தேரோட்டத்துக்கு வந்திருக்கீங்களா?
இல்லை, இந்த வருஷம் 21ஆம் தேதி therottam, ஃபஸ்ட் டைம் வரப்போகிறேங்க. கோயிலுக்கும் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன் ஃபேமிலியாக. கண்டிப்பாக இந்த தேரோட்டத்துக்கு வரணும். ஆமாம்.
Okay sir, thank you. வணக்கம் சார், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
என்னோட பேர் ராஜேஷ்குமார்மா. நான் திருப்பூர்லேருந்து வர்றேன்.
திருப்பூர்லேருந்து இவ்வளோ தூரம் வர்றதுக்கான காரணம்?
இங்கே என்னோட உறவினர்களோட ஃபங்க்ஷன் இருக்குது நாளைக்கு. திருநெல்வேலி அப்படின்னாலே வந்து நெல்லையப்பர் தான் முதல்ல நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அதனால் இன்றைக்கி சாயங்காலம், நாளைக்கு காலையில் தான் எங்களுக்கு ஃபங்க்ஷன் இருக்குது. இப்போ சாயங்காலம் என்னோடய ஃபேமிலியோட குழந்தைங்களோட நாங்கள் இங்கே நெல்லையப்பர் கோயிலை தரிசனம் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கோம்.
இதுக்கு முன்னாடி நெல்லையப்பர் கோயிலுக்கு வந்திருக்கீங்களா?
வந்திருக்கோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி வந்திருக்கோம். நாங்கள் எப்போ திருநெல்வேலி வந்தாலும் நெல்லையப்பர் வந்து நம்ம அப்பா மாதிரி, அவர் வந்து அப்பா அம்மா மாதிரி காந்திமதி ரெண்டு பேருமே அவங்கள வந்து பார்க்காம போக முடியாது இல்லையா? அதனால் கட்டாயம் வந்துடுவோம் எப்போதும்.
தேரோட்டத்தில் கலந்துருக்கீங்களா?
தேரோட்டத்தில் கலந்துக்கிட்டதில்லை. ஆனால் தேரோட்டத்தோட அந்த விசேஷம் பற்றி நிறையா தெரிஞ்சிருக்கும். அந்த நேரத்தில் நாங்கள் ஒரு சில வேலைகள்னால திருநெல்வேலியில் இருக்க முடியல அப்படின்னாலும் கூட நாங்கள் வந்து யூடியூப்பில் லைவ் டெலிகாஸ்ட் தான் இப்போ எல்லா இடத்துலையும் இருக்குல்ல. இப்போ இது கூட அந்த மாதிரி தானே ஒரு விஷயம் இருக்குது. அதில் கூட நாங்கள் பார்த்துக்குறோம். அந்த மாதிரி பார்த்துக்குறோம்.
இந்த கோவில் பற்றின சிறப்பு அம்சங்கள் ஏதாச்சும் ஒன்று?
கண்டிப்பாக நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறதுலே ரொம்ப பழமையான கோவில்களில் இப்போ திருவண்ணாமலை, சிதம்பரம் அந்த வரிசைகளில் பார்த்தோம் அப்படின்னா வந்து nellaiappar kovil வந்து நமக்கு ரொம்ப அது மாதிரி ரொம்ப பிரசித்தி பெற்றது. அது மாதிரி இங்கே வந்து குபேரலிங்கம், சகஸ்திரலிங்கம் இதெல்லாம் இருக்கிறது வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று. ராமேஸ்வரத்துக்கு ஈக்குவலே சொல்லவே முடியாது அந்த மாதிரி. அதோட என்னோட ஒரு பெரிய அபிப்பிராயம், ஒரு பெரிய மனசில் ஒரு பெரிய ஆசை, திருநெல்வேலிக்கு வந்தாலே தாமிரபரணியில் குளிச்சுட்டு அப்புறம் நெல்லையப்பர் கோயிலுக்கு வரணும். அப்படி ஒரு விஷயம் நாங்கள் ரொம்ப நாளாக பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி கூட போயிட்டு தாமிரபரணியில் குளிச்சுட்டு தான் இப்போ கோவிலுக்கு வந்திருக்கோம். எப்படி கங்கையில் குளிச்சுட்டு காசியில் போய் தரிசனம் பண்ணுறோமோ அது மாதிரி நமக்கு கிடைச்ச பெரிய புண்ணியம் பாக்கியம் இதெல்லாம். அந்த மாதிரி நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி.
Okay sir, thank you.
ரொம்ப நன்றி.
உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் முருகன், பெரிய தெரு, திருநெல்வேலி டவுன் பெரிய தெரு.
வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், எங்கள் வீடு மாதிரி. ஆமாம்,
உங்களுக்கு இந்த தேரோட்டத்தில் ரொம்ப பிடிச்சதுன்னு எதை சொல்வீங்க?
எனக்கு பிடிச்சது எல்லாமே பிடிச்சது தான். ஆமாம்,
உங்களுக்கு இந்த கோவிலோட சிறப்பு அம்சங்கள் பற்றி ஏதாச்சும் தெரியுமா?
அவ்வளோ பரவாயில்ல.
ஓகே, நன்றி சார். உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் சோனா வெங்கடாச்சலம். இந்த திருக்கோயிலினுடைய அறங்காவலர். இந்த ஆனி பெரும் திருவிழா சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இன்று மூன்றாம் நாள் நிகழ்வாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 7ஆம் நூற்றாண்டிலேயே ஞானசம்பந்த பெருமான் பாடியிருக்கின்றார். திங்கள்தோறும் விழா மல்கும் திருநெல்வேலி சீமை என்று பாடியிருக்கின்றார். மாதந்தோறும் திருவிழாக்கள் இறைவனுக்கும் இறைவிக்கும் நடக்கின்ற காரணத்தினால்தான் இந்த ஆனி திருவிழாவை மட்டும் ஆனி பெருந்திருவிழா என்று பெயரிட்டு நம் நெல்லை மக்கள் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் பஞ்சமூர்த்திகளுக்கும் மாலை 7 மணிக்கு சோடச தீபாரணை ஒவ்வொரு இடத்தில் வைத்து நடக்கின்றது. 1ஆம் திருவிழாவில் இருந்து 7ஆம் திருவிழா முடிய அந்த சோடச தீபாரணை பார்ப்பது மிகவும் அனைவருக்கும் மிக நன்மை பயக்கும் என்று நம்முடைய புராணங்களும் இதிகாசங்களும் கூறுகின்றது. எனவே அந்த சோடச தீபாரணைக்கு மாலை 7 மணிக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் ஒவ்வொரு நாளும் இருந்து எம்பெருமானுடைய திருவருளை பெற்று கொண்டிருக்கின்றது. வருகின்ற 21 தேதி அன்று இந்த பெருந்திருவிழாவான therottam நடக்க இருக்கின்றது. சுமார் ஒரு 3 லட்சம் மக்களுக்கு மேலாக இந்த வருடம் எதிர்பார்க்கிறோம். மாவட்ட நிர்வாகமும் மிக சிறந்த ஏற்பாடை செய்திருக்கின்றது. அன்று கூட ஆட்சியாளர் கூட்டத்திலே காவல்துறை போன வருஷம் போல் மிகச் சிறப்பாக பணியாற்றி ஒரு சின்ன நிகழ்வு கூட இல்லாமல், ஒரு சின்ன ஸ்நாச்சிங் கூட இல்லாமல் நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் மிக சிறப்பாக காவல் ஏற்பாடு மற்றும் அனைத்து சுகாதாரம் எல்லாம் சிறப்பாக செய்திருந்தார்கள். நீங்கள் அதுபோல் செய்து தர வேண்டும் என்று அவரிடம் கேட்டுக்கொண்டோம். மிக சிறப்பாக செய்து விடுவோம், இந்த ஆண்டும் நம்முடைய திருவிழாவை செய்து விடுவோம் அன்று அவர்கள் உறுதி கூறியிருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல அன்னை காந்திமதியின் அருளால் மிகவும் சிறப்பாக இந்த திருவிழா நடந்தேறும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. அன்னை காந்திமதியை வணங்கி இந்த சிறிய பேட்டியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம் சார், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
எல் சங்கரன், மேலப்பாளையம்.
என் பேர் மாரியப்பன், டவுனு.
ரெண்டு பேருமே இதே ஏரியா தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். உழவார பணி பார்த்து.
நீங்கள் வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
ஆமாம், கலந்துக்கிடுவோம். ஆமாம்.
உங்களுக்கு இந்த தேரோட்டத்தில் பிடிச்சது அப்படின்னு எதை சொல்வீங்க?
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். tirunelveli nellaiappar kovil 10 நாள் திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து பக்தர்களும் வந்து தரிசனம் செய்து இறைவன் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது திருநெல்வேலி பகுதியில் சீரும் சிறப்புமாக காலங்காலமாக தொட்டு நடந்து கூடிய திருவிழா therottam சிறப்பு, மிக மிக சிறப்பு வாய்ந்தது. பழைய ஆகம நெறிமுறைப்படி எல்லா கதைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து பக்தர்களும் வந்து இறைவன் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி நன்றி
அந்த தேர் தடம் பிடிக்கும் போது யாரும் செப்பல் போடக்கூடாது. அப்போ தான் உண்மையான பக்தர்கள் செருப்பை போட்டு நீங்கள் தேரை இழுக்கக்கூடாது. அது உங்களுக்கு கிடைக்க பாவங்கள். அது வந்து நம்ம சாமிக்கு வந்து இது உங்களுக்குள்ள தண்டனை. செப்பல் எதுவுமே நீங்கள் போடாமல் தான் வடத்தை பிடிக்கணும் என்று நாங்கள் இப்போ மிக மன்னிப்புக்குரிய நம்ம பொதுமக்களுக்கு வேண்டிக் கொள்கிறேன். சரி, நன்றி.
நன்றி. வணக்கம் மேம், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் கிருஷ்ணவேணி, கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறேன்.
உங்கள் பேர்?
செல்வி, காந்தி நகர்லேருந்து வரோம்.
அவ்வளோ தூரத்துலேருந்து வர்றதுக்கான காரணம்?
நான் பிறந்த ஊர் திருநெல்வேலி. நான் எப்படி அந்த தேரோட்டத்துக்கு வர முடியாது, இப்போ டைம் கிடச்சிது. சரி இப்போவாது வந்து nellaiappar kanthimathi கும்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி therottam பார்த்துருக்கீங்களா?
தேரோட்டத்துக்கு வர கரெக்டாக வேலை ஸ்பெஷல் சைல்ட்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், டைமே இருக்காது. அப்போ இந்த தடவை இதுக்காண்டி எப்படியோ ஒவ்வொரு வருஷம் நினச்சிக்கிட்டே இருப்பேன். இந்த வருஷம் எப்படியாவது ரொம்ப நல்லா கலை நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொன்னாங்களா, எப்படியாவது சரி பார்த்துட்டு போயிடலாம் சொல்லிட்டு காலையில் தான் வந்தேன் கோயம்புத்தூர்லேருந்து பார்க்கணுன்ட்டு வந்தோம்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி therottam பார்த்துருக்கீங்களா?
நாங்கள் எப்போவுமே வருஷம் வருஷம் பார்த்துருவோம். நான் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கோம். நாங்கள் எல்லா வருஷமுமே பார்த்துருவோம். எங்கள் அம்மா கையை பிடிச்சிட்டு இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ என் பசங்களை கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்து நாங்கள் பார்க்க வந்துடுவோம். 10 நாள் திருவிழாவும் வந்து பார்த்துட்டு தான் இருப்போம்.
உங்களுக்கு இந்த தேரோட்டத்தில் பிடிச்ச விஷயம்னா எதை சொல்லுவீங்க?
எல்லாமே பிடிச்ச விஷயந்தான். முக்கியமாக nellaiappar kovil தேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது குழந்தைங்களோட ஆட்களோட நம்ம ஜனங்கள் கூட போய் பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கும்.
வேற என்ன உங்களுக்கு இந்த கோவில் பற்றி
தேர் வடம் பிடிச்சி இழுப்போம், அது பார்க்கறதுக்கு எங்களுக்கு பிடிக்கவும் செய்யும். இந்த வருஷம் என் பையங்களே இழுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குட்டி பசங்க தான், அவங்களும் ஆசைப்படுதாங்க.
நீங்கள் நிலையப்பட்ட ஒரு விஷயம் வேண்டி கிடைச்சது அப்படின்னு ஏதாவது சொல்வீங்களா?
எல்லா விஷயமே வேண்டி தான் கிடச்சிருக்கு. நாங்கள் கோயம்புத்தூருக்கு ஷிஃப்ட் ஆகிட்டோம். நான் இங்கே தான் வரணும்னு நினச்சிருந்தேன். அதே மாதிரி மேரேஜ் ஆகி இங்கேயே வந்துட்டேன். என்ன நினச்சாலும் எங்களோட அப்பா அம்மா தான் அவர், கடவுள் கிடையாது, என்னோட அப்பா அம்மா மாதிரி தான் அவர்.
Okay ma'am, thank you.
அவங்க மாமியார், எங்கள் மாமியார் இவங்க
வணக்கம் மேம், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் உமா பார்வதி.
எங்கேருந்து வரீங்க?
டவுன் தான்.
இதுக்கு முன்னாடி தேரோட்டத்தை அட்டன் பண்ணியிருக்கீங்களா?
2-3 தடவை இங்கே இல்லை, நாங்கள் டெல்லியில் இருக்கோம். தேரோட்டத்துக்காண்டி வந்திருக்கோம்.
உங்களுக்கு இந்த தேரோட்டத்தில் பிடிச்ச விஷயம் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
nellaiappar kanthimathi தான்.
அப்புறம் உங்களுக்கு இந்த கோவிலோட வரலாறு பற்றி, அப்புறம் சிறப்பம்சங்கள் பற்றி.
இவங்களுக்கு தான் சொந்த ஊர் இது, அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
எனக்கு நான் வந்து ஒர்க் பண்ணுறது வந்து எல்லை பாதுகாப்படை பிஎஸ்எஃப்ல ஒர்க் பண்ணுறேன். நான் தேரோட்டத்துக்காண்டியே நான் டெல்லியிலேருந்து வந்திருக்கேன். நான் ஒர்க் பண்ணது பெங்கால், இவங்கெல்லாம் டெல்லியில் இருக்காங்க. தேரோட்டங்கிறதே சிறப்பு தான். அதனால் இந்த தேரோட்டத்தில் கலந்துக்கிறதுக்காண்டியே என் பையன் வித் ஃபேமிலி எல்லாருமே இந்த தேரோட்டத்தை அனுமதிக்கு என்ஜாய் பண்ணதுக்காண்டியே நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இந்த தேரோட்டத்தை நாங்கள் சிறப்பாக கொண்டாடுவோம். எல்லாருக்கும் தேரோட்டம் சிறப்பு வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு இந்த தேரோட்டத்தில் பிடிச்ச விஷயம்னா?
பிடிச்ச விட்டுனா எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க. கல்ச்சுரல்ஸ் அதனால் தேரோட்டங்கிறதே சிறப்பு தான் என்னை பொறுத்த வரைக்கும். எல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு நான் இங்கே வரேன். அதனால் இதில் எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த வாட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ், செக்யூரிட்டிஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. எனக்கு எல்லாமே நல்லா பிடிச்சிருக்கு. வணக்கம்.
Thank you.
என் பையன் வந்து ஃபஸ்ட்டு டைம் அவன் சின்ன பிள்ளையில பார்த்தது. டெல்லியிலேருந்து அதுக்காக வேண்டி மெனக்கிட்டு கூப்பிட்டு வந்திருக்கோம். தேரோட்டத்துக்காக வேண்டி வந்திருக்குறோம் பார்க்குறதுக்கு.
நீங்கள் ஃபஸ்ட் டைமாக தேரோட்டம் பார்க்குறீங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்லாயிருக்கு. இப்போ நான் மொதல் வாட்டி தான் வரேன். இது வரைக்கும் நான் சின்ன வயசில் தான் பார்த்தேன்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் தேரோட்டம் பார்த்தது இல்லையா?
சின்ன வயசில் பார்த்தது ஞாபகம் இல்லை, இப்போ தான் வந்திருக்கேன்.
சரி, thank you.
நன்றி.